போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அருந்திய காலத்து அற்பமாய் விண்பேரவுடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினியெல்லாம் அகற்றுதலின் வஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் விற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடைக்கணித புரிந்த குரவனருள் இருந்தமை உள் இணைந்து வாழ்த்திடுவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருணலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் மௌன நிலையை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி மௌனமாக உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நற்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, பங்குனி திங்கள் 21ஆம் நாள், பொது ஆண்டு 2025 ஏப்ரல் 4 வெள்ளிக்கிழமை, ஏழாம் வளர்பிறை நாளை காலை 2:30 மணி வரை, மிருகசீரிசம் வெண்மீர் நண்பகல் 12 மணி வரை, அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஒழிபியல் அதிகாரம் இரவு எண் 106 குறள் 1051. இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர் வழிதம் வழியன்று. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீனமேடு திரு பரிதி நியமம் மூன்றாம் திருமுறை. விண்கொண்ட மதி சூடி நீடு விரிபுந்தழ சடைதாழ பெண்கொண்ட மார்பில் வெந்நீரு பூசி பேணார் வழி தேர்ந்து கண்கொண்ட சாயலோடேர் கவர்ந்த கள்வர்க்கிடம் போலும் பண்கொண்ட வண்டினம் வாடியாடும் வரிதின் நியமமே. வெள்ளிக்கிழமை கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. மூவிலை நற்றூலம் வளம் ஏந்தினானை மூன்று சுடர்கண்ணானானை மூர்த்தி தன்னை நாவலனை நரைவிடையொன்று ஏறுவானை நால்வேதமாரங்கமாயினானை ஆவினிலைந்துகந்தானை அமரர் கோவை அயன் திருமாலானானை அனலோன் போற்றும் காவலனை கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. கண்ணப்ப நாயனார், போடிபாளையம் பழனியப்ப சுவாமிகள், திரு கச்சி நம்பி, சட்ட முனி, பாம்பாட்டி சித்தர், தட்சிணாமூர்த்தி ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு அம்பர் மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய மான்தலை வடிவ மிருகசீரிடம் விண்மீன் முதலாம் திருமுறை. அடையார் புறமூன்றும் மணல்வாய் விழையெய்து மடையார் புனலம்பர் மாகாளம் மேய விடையார் குடியந்தை வெள்ளைப்பிறை சூடும் சடையான்கழல் ஏத்த சாரா வினைதானே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமியின்றொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். கைலை குருமணி அருளிய சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. இன்பம் நாளும் எய்திடத் தீயதாம் துன்பம் நீங்கிடத் தூய ஐங்கரன் முன் நம்பியாண்டார்க்கருளிய முத்தமிழ் என் மனத்திடையே இசைந்திட அருளுமே. அருள்தான் நிலைத்திட ஐயம் அகன்றிட பொருள் நிறை நூல்கள் நான்கு புவிமிசை திருகு சிந்தைய தெளிவுற அருளிய குரு என் மனத்துள் கோதுகள் அகற்றுமே. ஆதீனப்பணுவல் சாந்தலிங்கரின் அவிரோத உந்தியார் 32. உயர்ந்த நெறி இது என்று ஒன்றை விட்டு ஒன்றை ஏந்திடுவோனும் உண்டு உந்தி வர ஏதம் அடையான் என்று உந்தி வர.
என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கொழுவினில்லாத உடலும் சலியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் ஸ்ரீவித்யாவின் அம்மா லக்ஷ்மி லோகநாதன், மதுரை இசையாசிரியர் டாக்டர் சுரேஷ் சிவத்தின் மனைவி டாக்டர் ஜெயப்பிரியா, மேனாள் ஆசிரியர் அழகர்சாமி, இலக்கியவியல் பானுப்பிரியாவின் அண்ணா சம்பத்குமார், சாலினி, கனகமணி, மௌனிகாவின் அண்ணன் மகன் அரவன், பிரேம்குமார், வணிகவியல் பால்பாண்டி, சரண்யா, சித்திரகலா, சுகி, பிகாம் CA Vishnukumar ஆகியோரும், மணநாள் காணும் கோவை ராஜ்மோகன் சரண்யா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பலதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன திருநெல்லிக்கா தென்கையிலை தவணரிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம், மொரீசிய சாந்தலிங்க திருக்கூட்டம், பல்லூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரியில் எழுந்தருளியுள்ள வனவிநாயகர் திருக்கோயிலில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா திருநெறிய தெய்வ உந்தீந்தமிழாலே நடைபெறுகின்றது. மருதமலை முருகப்பெருமானுடைய திருக்கோயில், உத்தரகோசம் மங்கை மங்களேஸ்வரியுடனமர் மங்களநாத சுவாமி திருக்கோயில், தென்காசி உலகமையுடனமர் உலகநாத பெருமான் திருக்கோயில், கடலூர் விருத்தாசலம் ஐயனார் கோயில் தெருவில் உள்ள வழித்துணை விநாயகப் பெருமானுடைய திருக்கோயில் ஆகியவற்றில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகின்றது. அவற்றிலும் வாய்ப்பானவர்கள் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.